வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேட்டர்ன் மெத்தட் கொண்டு வந்திருக்கோம். இது நமக்கு மேட்ச் ஆகிறக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் டபுள்ஸ் தான் வந்துகிட்டு இருக்குது. அதனால் நமக்கு அதையும் பேஸ் பண்ணி கூட ஆடுறதுக்கான சான்சஸ் அதிகமாக கிடைக்கும். அதனால் சொல்கிறேன் பாருங்கள், நமக்கு இதுலேருந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே டபுள்ஸ் தான் அடிச்சுக்கிறாங்க. இங்கேருந்து நமக்கு இது ஃபுல்லாமே நமக்கு டபுள்ஸ் தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 733, 122, 060, அதே மாதிரி 255, 212, 929. இதுவும் நமக்கு நேற்று அடிக்கப்பட்டதும் நமக்கு டபுள்ஸ் தான். தொடர்ந்து வந்து நமக்கு 29ஆம் தேதியிலேருந்து நமக்கு இன்ன வரைக்குமே நமக்கு full and full double number தான் வந்துகிட்டு இருக்குது. சிங்கிள் நம்பரே கிடையாது. சரியா? இது ஃபுல்லாமே நமக்கு அப்படி தான் வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோன்னா, கண்டிப்பாக மறுபடியும் நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். ஏன்னா நமக்கும் அதில் ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் தெளிவாக தெரியுது, இந்த மாதிரி ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு. பட் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணாலும் வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். சரியா? ஏன்னா இன்றைக்கி வந்து 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை எஸ்கே உடைய நமக்கு 30வது ட்ரா போயிட்டுருக்கு. பட் இந்த ஒரு ட்ரா நமக்கு மாற்றி ஆடிட்டாங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதம் பூராமே ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகும். இல்லை இந்த ட்ராவ்லேயும் டபுள்ஸ் தான் ஆடுறாங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் சிக்கல் தான். நம்ம அடுத்தடுத்து நம்ம யோசிச்சு தான் ப்ளே பண்ணுற மாதிரி தான் வரும். சரியா? அதனால் நீங்கள் இந்த பேட்டர்ன் மெத்தடு கொஞ்சம் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நமக்கு ஏதோ ஒரு வகையில் வின்னிங் வரணும்னா தான் நோக்கம். சும்மா நம்ம வெறும் நம்பரை மட்டுமே நம்பிட்டு இருக்க முடியாது இல்லையா? பேட்டர்ன் நம்பணும் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக ஏதாவது பெண்டிங் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. ஏன்னா பெண்டிங் நம்பரும் மோஸ்ட் ஆஃப் the time நமக்கு மேட்ச் ஆகிறக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் பெண்டிங் நம்பர் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் கிடைக்கும். அதை கனெக்ட் பண்ணிட்டு தான் அந்த மாதிரி தான் சொல்கிறோம். சரியா? உங்களுக்கு அது கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. அதை எடுத்து அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். சரியா? இப்போ இதில் வந்து நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல பெண்டிங் நம்பர் பார்க்கலாம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து நமக்கு 1, சி போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட 42 நாள் ஆச்சு. இன்னையோட 43 நாளுக்கு பக்கமாக ஆயிடுச்சுன்னு வச்சுங்க. பட் நமக்கு வந்து 4ஆம் தேதி டேட். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 1, பி போர்டில் வந்து நமக்கு 0, சி போர்டில் வந்து நமக்கு அதுவும் 1 தான். சரியா? இப்போ ரெண்டாம் நம்பர் அந்த அளவுக்கு கூட நமக்கு இல்லை. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 5, சி போர்டில் 5. சரிங்களா? அதுக்கு மாதிரி நம்ம நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13, பி போர்டில் 6, சி போர்டில் நமக்கு 7. சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 2, சி போர்டில் 2. அவ்வளோதான் பெண்டிங். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரிசையாக பெண்டிங் நம்பர் இருக்கு பாருங்கள். ஏ போர்டு மட்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 19, பி போர்டில் 3, சி போர்டில் 9. இதில் வந்து வரிசையாக பாருங்கள், இந்த 3 நம்பருமே நமக்கு வரிசையாக அப்படியே பெண்டிங் நிற்கிது. சரிங்களா? அதை நீங்கள் கொஞ்சம் மனசில் வச்சு ப்ளே பண்ணுங்கள். அதே போல் நமக்கு அடுத்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து நமக்கு 7, சி போர்டில் வந்து நமக்கு 21. இதில் வந்து இருக்கிறதுல 2 போர்டு அதிகமான பெண்டிங் நம்பர்னால் அது ஏழாம் நம்பர் தான். ஏழாம் நம்பர் தான் பிரதானமாக பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20, சி போர்டில் வந்து ஒரு 6. சரியா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 0 பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 11, பி போர்டில் 0. சரிங்களா? அடுத்து நமக்கு 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 3, பி போர்டில் 14, சி போர்டில் வந்து நமக்கு 3. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதில் ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேருந்து பெண்டிங் நம்பர், இந்த 4 நம்பர் இப்படி பெண்டிங்கு, இந்த 4 நம்பர் இப்படி பெண்டிங். சரிங்களா? அதை கொஞ்சம் கணக்கில் வச்சுக்கோங்க. இப்படி தான் ஆயிருக்கு. அந்த மாதிரி பாருங்கள், 1லேருந்து 4 வரைக்கும், 1ஆம் நம்பர்லேருந்து 3ஆம் நம்பர்லேருந்து 6ஆம் நம்பர் வரைக்கும் ஏ போர்டில் பெண்டிங்கு, 7ஆம் நம்பர்லேருந்து 0 வரைக்கும் நமக்கு பி போர்டில் பெண்டிங். அவ்வளோதான். அப்படி தான் மேட்ச் ஆகுது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ஏன்னா உங்களுக்கு அது மாதிரி டபுள்ஸ் அடிக்க தொடர்ந்து அந்த நம்ம டபுள்ஸ் அடித்ததுனால தான் இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் வருது. சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை. டபுள்ஸ் அடிக்காமல் இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே மாதிரி பெண்டிங்கில் இருக்கும். இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து வந்து ஏ போர்டில் 4 நம்பர், பி போர்டில் 4 நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அது கொஞ்சம் அதுலேயும் 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. அது நீங்கள் பாருங்கள், மற்றதெல்லாம் கூட ஒவ்வொரு போர்டு பெண்டிங்கு. இதில் 7ஆம் நம்பர் வந்து நமக்கு 2 போர்டுமே பெண்டிங். அதனால் 2 போர்டு பெண்டிங் இருக்கிறதுனால நமக்கு ஒருவேளை அதை வச்சு தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி 9ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருங்கிறது கொஞ்சம் சாத்தியமான நம்பர் தான். அது மாதிரி ஏதாவது இருக்கான்னு பாருங்கன்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரே 9 2 9ன்னு அடிச்சிட்டாங்க இல்லையா? இப்போ நமக்கு இதுலேருந்து என்ன மேட்ச் ஆகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 9ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கும் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இந்த 2 7ஆம் நம்பர் அதிகமாக மேட்ச் ஆகும். அப்போ ஆல்மோஸ்ட் இது மாதிரி மேட்ச் ஆகிறக்கும் நிறைய சான்சஸ் கிடைக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? அப்போ இது மாதிரி வரும்போது நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவும் கூட இருக்கும். அப்போ 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இதில் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நேற்று நமக்கு உங்களுக்கு என்ன அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரையல் நம்பரே நமக்கு மறுபடியும் வந்து உங்களுக்கு 0 30 அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இதுலேயே வந்து நமக்கு மறுபடியும் டபுள்ஸ் தான் கிடச்சிருக்கு. அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா மறுபடியும் டபுள்ஸ் எது மேட்ச் ஆச்சுன்னா கூட நம்முடைய நமக்கு நல்லா வாய்ப்பு கிடைக்குங்கிறக்காக கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா இதுலேயும் நமக்கு 30வது ட்ரா, அதுவும் நமக்கு 0 30 அப்படிங்கிற நம்பர் கிடச்சதுனால இதெல்லாம் கூட நமக்கு மேட்சாக இருக்கும். நிறையவே வாய்ப்புகள் இருக்குங்கிற கணக்கை நம்ம கொண்டு போகிறோம். சரியா? ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரி, அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி இங்கே வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து நமக்கு இந்த பேட்டர்ன் மெத்தட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2 9 அப்படின்னு மேட்ச் ஆகிருக்கு. சரியா? இப்போ இந்த 2 9 எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு அதை வச்சு நம்ம ஏதாவது இன்றைக்கி மேட்ச் ஆகுமானா இங்கே வந்து பாருங்கள், 2 9 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். 2 9 அதை வச்சு மறுபடியும் நமக்கு வின்னிங் வரக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இன்றைக்கி வந்து 2ஆம் நம்பர் வந்துருச்சு, அடுத்து 9ஆம் நம்பர் வந்துருச்சு. அப்போ இந்த 2 9 8 அப்படிங்கிற நம்பர் இங்கே இருக்குது பாருங்கள். இது மாதிரி எதுவும் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கன்னா, இதில் வந்து நமக்கு ரெண்டு பக்கமுமே 2 9 8 தான் இருக்குது. ஏ போர்ட்லேயும் 2 9 8 தான் இருக்குது. அதே மாதிரி சி போர்ட்லேயும் 2 9 8 தான் இருக்குது. அப்போ இது ரெண்டுக்குமே நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 8ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கணக்கு கொண்டு வரோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏ போர்டுலேயும் நமக்கு 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம், அல்லது சி போர்டுலேயும் நமக்கு 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம். புரிகிற மாதிரி நம்ம கொடுக்கணும்னா ஏ போர்டு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? 8ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கும் 8ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. 8ஆம் நம்பர் கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரியா? அதே மாதிரி சி போர்ட்லேயும் நமக்கு 8ஆம் நம்பர் வரணும். அங்கேயும் நமக்கு 2 9 அவ்வளோதான் இருக்குது, 2 9 தான் இருக்குது. அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து ஒன்பதாம் நம்பர் வர்றதுக்கு அதிகமான இருக்குங்க பாருங்கள். அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா 2 9 0 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 0 வருதான்னு பாருங்கள். நம்ம திரும்ப ஏதாவது 0 எங்கேயாவது வச்சு மறுபடியும் டபுள்ஸ் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன். அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஏ போர்டில் வந்து நமக்கு 8ஆம் நம்பர் வரணும் அப்படிங்கிற கணக்கு. இருங்க ஒரு நிமிஷம். ஏ போர்டு 8ஆம் நம்பர் வரணும், 0 வரணுங்கிற கணக்கு இருக்குது. சரியா? அதே தான் நமக்கு சி போர்டுலையும் என்ன எதிர்பார்க்குறோன்னா சி போர்டும் அதே கணக்கு தான் இருக்குது. 2 9 அப்படிங்கிறதுனால சி போர்டும் அதே மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். 8 0ங்கிற நம்பர் எதிர்பார்க்கலாம். ஏன்னா டபுள்ஸுக்கு டபுள்ஸு நம்ம கணக்கில் வருது, அதே மாதிரி வருதான்றதையும் பார்த்துங்க. அதே மாதிரி 0 அந்த ரெண்டு நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. பட் அது மாதிரி ஏதாவது கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து பி போர்டில் வந்து 1ஆம் நம்பர் வந்திருக்கு, 2ஆம் நம்பர் வந்திருக்கு. அப்போ 1 2ன்னு வந்துச்சுன்னா என்ன வருது? 7ஆம் நம்பர் தான் வரும் இல்லையா? இங்கே வந்து பாருங்கள், ஒரு பேட்டர்ன் இருக்கா? பி போர்டில் வந்து 1 2 7 அப்படின்னு அடிக்கிறேன். அப்போ 7ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா எதுலேயும் நம்ம ஆக்சுவலாக என்ன சொன்னோம், 7ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலையும் மேட்ச் ஆகணும். யாருக்காச்சும் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொன்னேன். ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பரும் நமக்கு 7ஆம் நம்பர் தான் அதிகமாக நிற்கிது. அதை கனெக்ட் பண்ணி தான் 7ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர், திரும்ப 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஏன்னா இங்கே மேலே பாருங்கள் 1 2, அதே மாதிரி 1 2ங்கிறது இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். 1 2 2ன்னு இருக்கா? அது மாதிரி ஆடினா கூட நமக்கு 2ஆம் நம்பர் மறுபடியும் நமக்கு பி போர்டுலேயே கூட வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா தொடர்ந்து நமக்கு இங்கேயும் அப்படி தான் ஆடிருக்காங்க, 122ன்னு ஆடிருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி 122ன்னு ஆடினா கூட மறுபடியும் 2ஆம் நம்பர் எடுத்து மறுபடியும் பி போர்டில் ஆடினா கூட நமக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா எடுக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? எனக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா நம்ம இது எதிர்பார்க்குறோம் கண்டிப்பாக இந்த மாதிரி 2ஆம் நம்பர். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் இந்த இடத்துல 2ஆம் நம்பர், 7ஆம் நம்பர். சரியா? இந்த ரெண்டு நம்பருக்குமான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஒருவேளை இதில் வந்து இந்த 8ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்கிறதுனால பி போர்டு, இது 7ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்கிறதுனால பி போர்டில் 7ஆம் நம்பர் அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர் 7ஆம் நம்பர் தானே இருக்குது. 27 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குல்ல, அது கொஞ்சம் சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பார்ப்போம், எங்கேயாவது ஒரு போர்டில் மாற்றியாவது 8ஆம் நம்பர் வரும், வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். இருந்த இடத்துக்கு எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாங்கிற கணக்கில் கொண்டு வரேன். ஏன்னா அது வந்து டபுள்ஸாக இருக்கிறதுனால திரும்ப அதே மாதிரி டபுள்ஸ் மெத்தட்லேயே ஆடுறதுக்கான சான்சஸும் இருக்கும். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 12வது மாதங்கிறது கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு. பட் பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இந்த நம்பருக்கு இது பேட்டர்ன் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆனால் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதிகமாக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் எனக்கும் தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள்.